FENGAL புயல் காரணமாக கடலோர மாவட்டத்துல மட்டும் மிக கனமழை அதி கனமழை கிடையாதுங்க. உள் மாவட்டத்திலும் கனமழை மிக கனமழை வந்து தீவிரமாக போகுது. எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த தேதிகள்ல மிக கனமழை வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெறும் கடலோர மாவட்டங்கள் மட்டும் பயன் தரது FENGAL புயல் கிடையாது. உள் மாவட்டத்துக்கும் சேர்த்து நமக்கு பயன் தரப்போகுது. எந்தெந்த மாவட்டத்துல உள் மாவட்டங்கள்ல மழை பெய்யாம மழை பற்றாக்குறையாக இருக்கோ எல்லா பகுதிகளுக்குமே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வரப்போகிறது. வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை வெறும் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் ராமநாதபுரத்திலிருந்து நம்ம கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டும் மழை கொடுத்துட்டு போறது கிடையாது. வடகிழக்கு பருவமழை அப்படின்னாலே உள் மாவட்டத்திற்கும் தென் மாவட்டத்திற்கும் மேற்கு தொடர்ச்சி வரைக்கும் மழை பொழிவுகள் கண்டிப்பாக நம்ம எல்லா வருஷமே கொடுக்கும். அதே போல இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை உள் மாவட்டத்துல ரொம்பவே சிறப்பாக இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு கடலோர மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாக எதிர்பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் ரொம்ப பொறுமையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க. சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வந்து இன்னொரு புயல் காத்துக்கிட்டு இருக்கு. வங்கக்கடல் பகுதிகளை டிசம்பர் மாதத்துல சக்தி புயல் என்ற ஒரு புயல் ஒன்று உருவாக போகுது. அதை பத்தி நம்ம நிறைய பார்க்க போறோம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. முதல்ல இந்த FENGAL புயல் போகட்டும், அடுத்து நம்ம சக்தி புயல் பத்தி உங்களுக்கு மிக தெளிவாக நம்ம சொல்றோம். FENGAL புயல் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அதி கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை பகுதிகளில் இருபது முதல் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழையும், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தோரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மிக அதிகமாக அதீத கனமழையானது கடலூர் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். காற்று பாதிப்பு குறைவு, ஆனால் மழை ரொம்ப ரொம்ப மிக தீவிரமாக இருக்க போது கடலூர் மாவட்டத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் பதிவாகாத புதிய புதிய மழை அளவுகளை நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. இந்த வருஷம் நமக்கு புதிய மழை அளவு பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டத்துல பதிவாக போகுது. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையும் ஓரிரு இடங்களில் அதீத கனமழையும் இந்த பகுதிகளில் தான் அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டு வருது. தேதிகள் மறக்காம குறிச்சிக்கோங்க. நவம்பர் இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது வரை கடலோர மாவட்டங்களில் மழை தீவிரம் அதிகமா இருக்கும். அதுல குறிப்பா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அதி கனமழைங்கிறது பெய்ய போகுது. வெள்ளிக்கிழமை அன்று அதி கனமழை மற்றும் அதீத கனமழை கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வியாழக்கிழமைகள்ல, அதாவது இன்றைய தினங்களில் நமக்கு மழை பொழிவுங்கிறது பகுதியாக இருக்கும். நாளைய தினங்களில் ரொம்ப தீவிரமான மழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. இன்று மற்றும் நாளை, அதாவது நவம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது இன்று மற்றும் நாளை பொறுத்த வரைக்கும் மிக மிக தீவிரமான மழையும் கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கு. குறைஞ்சபட்சம் இருபது சென்டிமீட்டர் மழையாவது நிறைய மாவட்டங்களில் பதிவு, மினிமம் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய குறைஞ்சபட்ச மழையளவு இருபது சென்டிமீட்டராவது கண்டிப்பாக இருக்க போகுது. கடல் ஒட்டிய பகுதிகளில் அதி கனமழையும் உறுதியாக இந்த தேதிகளில் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நவம்பர் முப்பதாம் தேதி டிசம்பர் ஒன்றாம் தேதி. இந்த நாட்கள் ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். உள் மாவட்டத்தில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய போற நாளாக நவம்பர் முப்பது முதல் டிசம்பர் ஒன்று வரை எதிர்பார்க்கப்படுது. முதலாவதாக வேலூர் மாவட்டம். சொல்ற தேதியில மழை எதிர்பாருங்க. மேல டேட் மென்ஷன் பண்ணியிருக்கோம், நவம்பர் முப்பது முதல் டிசம்பர் ஒன்று வரை. தேதியை மறக்காம நோட் பண்ணிட்டு கேளுங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்ல வந்து நோ ரெயின் கமெண்ட் பண்ணாதீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை. வேலூர் மாவட்டம் காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போது. ராணிப்பேட்டை மாவட்டம் களவாய், செம்மேடு உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் கனமழை அதிகரிக்கும். சொல்லக்கூடிய தேதிகள் பார்த்துக்கோங்க, நவம்பர் முப்பதுலேருந்து டிசம்பர் ஒன்று வரைக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை. கீழ்பெண்ணாத்தூர், மேல்மலையனூர், செஞ்சி, அவலூர்பேட்டை, போலூர், சாத்தனூர் அணை, ஜமுனா மருத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். தேன்கனிக்கோட்டை, பர்கூர் உள்ளிட்ட பகுதிகள், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதிகளில் அதிக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டம் தம்பம்பட்டி, ஆத்தூர், தலைவாசல், அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மேட்டூர் இந்த இடங்களிலும் கடுமையான மழை பொழிவு அதிகரிக்கும். எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சேலம் மாவட்டத்தில் மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள் அதிகரிக்க போது இரண்டு நாட்கள்ல. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி உள்ளிட்ட இடங்கள், திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். திருப்பூர் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இந்த இரண்டு நாட்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக எதிர்பாருங்க. மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டத்துல வாடிப்பட்டி, ஜக்கம்பட்டி, உசிலம்பட்டி, அதுக்கப்புறம் பேரையூர், திருமங்கலம் என மதுரை மாவட்டங்கள் முழுவதுமாகவே தொடர்ந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என திண்டுக்கல் மாவட்டத்திலும் பரவலாக விட்டுவிட்டு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் திண்டுக்கல் மாவட்டத்துல. அடுத்ததா தேனி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, போடி நாயகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேனி மாவட்டம் வடக்கு பகுதிகளிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள் பதிவாக போகுது. தேனி மாவட்ட மக்களே, உங்களுக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ள நல்ல ஒரு மழை தீவிரமாகும், உஷாரா இருந்துக்கோங்க. சரி, இத்தனை மாவட்டங்களை நீங்க வந்து மழை பொழிவை பத்தி பேசியிருக்கீங்க, இத்தனை மாவட்டங்கள் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா மழை வருமானு கேக்குறீங்க. நிச்சயமாக நமக்கு மழை வரும். சொல்லக்கூடிய தேதி நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று அப்படிங்கிறத மறக்காம குறித்து வைத்துக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நோ ரெயின் கமெண்ட் பண்ணாதீங்க உள் மாவட்டத்துல. நாளைக்கும் நோ ரெயினா தான் இருக்க போகுது உள் மாவட்டத்துல. ஏதாச்சும் சில இடத்துல மட்டும்தான் மழை வந்து பகுதியா வந்து உள் மாவட்டத்துல பதிவாகும். நிறைய இடத்துல மழை வராதது மாதிரியே தெரியும். ஆனா நவம்பர் முப்பதும் டிசம்பர் ஒன்றாம் தேதியும் நிறைய மழை பொழிவு இப்ப சொன்ன மாவட்டங்கள் எல்லாம் வரப்போகிறது.
எப்போங்க இயல்பு நிலை மாறும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டே இருக்கீங்க. ரொம்ப கடுப்பா இருக்குங்க, ஒரே மழையா வந்துகிட்டு இருக்கு, எப்பதான் எங்களுக்கு வந்து சூரியன் வரும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சூரியன் வரக்கூடிய தேதி டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் சூரியன் பிரகாசமாக கடலோர மாவட்டங்கள்ல உதிக்க போகுது. அது வரைக்கும் மழை மட்டுமே ரொம்ப தீவிரமாக இருக்கும். நல்ல ஒரு வெயிலுடைய தாக்கம் நமக்கு கணிசமாக டிசம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து நம்ம வெயில பார்க்க முடியும். அது வரைக்கும் மழையாவே நமக்கு வந்துகிட்டே இருக்கும். பகல் நேரங்கள், காலை நேரங்கள் ஒரே இருட்டாவே இருக்கும். காலை நேரங்களும் இருட்டாக இருக்கும், இரவு நேரங்களிலும் இருட்டாகவே நம்ம தமிழ்நாட்டில் காணப்படும். ஏன்னா அந்த அளவுக்கு மேகக்கூட்டங்கள் கடலோர மாவட்டங்களில் சூழ்ந்து காணப்பட போது டிசம்பர் இரண்டாம் தேதி அன்று பரவலாக மழை வாய்ப்பெல்லாம் நின்று போய் அப்படியே சூரியன் பிரகாசமாக டிசம்பர் இரண்டாம் தேதி மதியத்திலிருந்து படிப்படியாக சூரியனுடைய பிரகாசம் வர ஆரம்பிக்கும். இயல்பு நிலையம் திரும்ப ஆரம்பிக்கும். டிசம்பர் நான்குக்கு அப்புறம் மிக முக்கியமான தகவல் இப்பதான் பார்க்க போறோம். டிசம்பர் நான்கு பிறகு மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போது. அடுத்த தலைவலியா ப்ரோன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டீங்க. ஆமாங்க, கொஞ்சம் ஒரு ஹெட்டேக்கு தான், அடுத்த ஒரு தலைவலி வந்துகிட்டு இருக்கு. FENGAL புயல் இப்போதான் போச்சு, அதுக்குள்ள இன்னொரு தாழ்வு பகுதி டிசம்பர் நான்காம் தேதி மீண்டும் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் நான்கு அல்லது ஐந்து தேதிகளில் மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போது. தொடர்ந்து இந்த தாழ்வு பகுதி மிகப்பெரிய ஒரு மழையை கொடுக்க போதா, இல்லை கனமழை மற்றும் மிதமான மழை மட்டும்தான் வரப்போதா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். டிசம்பர் மாதத்தில் இரண்டு முக்கியமான தாழ்வு பகுதிகள் உருவாக போது அதை நம்ம தொடர்ந்து தீவிரமா கண்காணிக்கப்பட்டே வருது. எந்த மாவட்டம் போக போகுது, தென் மாவட்டங்கள் ஏதாச்சும் ஒன்று போகுமா? ஏன்னா தென் மாவட்டத்துல இந்த சுற்று மழை பெருசா இல்லை, அதனால தென் மாவட்டத்துல வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத டிசம்பர் மாதத்துல உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் குறித்து தீவிரமா நம்ம கண்காணிக்கப்பட்டே வருகிறது. எச்சரிக்கையா இருங்க, உஷாரா இருங்க. டிசம்பர் மாதத்துல மழை வராது. மார்கழி மாதம் தான், மார்கழி மாதம் நமக்கு வந்து வெறும் பனிப்பொழிவு தான் இருக்கும். மார்கழியில பெருசா மழையெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட் பண்றீங்க. நமக்கு வந்து கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே நமக்கு வந்து மார்கழி பகு மாதங்களாக இருந்தாலுமே கூட மழை பொழிவு அப்படிங்கிறது சில நாட்கள் நமக்கு நிச்சயம் எதிர்பார்க்கலாம். பனிப்பொழிவும் இருக்கும். அதே போல வங்கக்கடல் பகுதிகளை தாழ்வு பகுதிகளும் இந்த வருஷம் உருவாக போகிறது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.